ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Sunny detergent powder kilo 1 ரூபா 330. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க திங்கட்கிழமை சம்பள நிர்ணய சபையில் தீர்மானம். தேவையென்றால் அதனை செயற்படுத்த விசேட சட்டங்களை கொண்டுவர தயார் என்கின்றார் ஜனாதிபதி. சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாடுகளை மீறினால் நடப்பது தொடர்பிலும் ஜனாதிபதி எச்சரிக்கை. ஐக்கிய வரிசைப்படுத்தல் படையின் கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் தலைமையில் ஹம்பாந்தோட்டையில். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனம் எதிர்வரும் 26ஆம் திகதி வெளியீடு. நாமல் சுமந்திரனுக்கிடையில் சந்திப்பு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Sunny detergent powder kilo 1 ரூபா 330. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபா 330.
Sri Lanka decides.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கு எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள நிர்ணய சபையில் தீர்மானம் எடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். தேவையென்றால் அதனை செயற்படுத்த விசேட சட்டங்களை கொண்டுவர தான் தயாராக உள்ளதாக ஜனாதிபதி இன்று கூறினார். கண்டியில் இன்று இடம்பெற்ற தோட்ட தொழிற்சங்கங்களின் இளம் தலைவர்களின் பொதுக்கூட்டத்தின் போது அவர் சம்பள விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான், முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
பொருளாதார திட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මම ගිහින් IMF සංවිධානය
IMF அமைப்புடன் கலந்துரையாடினோம். எமக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் கலந்துரையாடினோம். அனைவரும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தனர். முதலில் அவர்கள் IMF உடன் கலந்துரையாடுமாறு தெரிவித்தனர். அதன் பிறகு அந்த தீர்மானங்கள் தொடர்பில் ஆராய்ந்து 2-3 திருத்தங்கள் மேற்கொண்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இப்போது 2048ஆம் ஆண்டு வரை கடன் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு சில வருடங்கள் உள்ளன. நாங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டியதில்லை, வட்டி மட்டுமே செலுத்த வேண்டும். இப்போது காலம் கிடைத்துள்ளது. கடனை செலுத்துவது இலகுவாகியுள்ளது. இப்போது இந்த ஒப்பந்தத்தை நாம் இழந்தால் அல்லது ஒப்பந்தத்தை மறுசீரமைத்தால் அவர்கள் அதை மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பின்னர் நாம் பழைய நிலைக்கு தள்ளப்படுவோம். பணமோ அந்நிய செலாவணியோ கிடைக்காவிட்டால் எம்மால் நகர முடியாது. 17 முறை IMF-க்கு நாம் சென்றுள்ளோம். அந்த அத்தனை தடவையும் நிபந்தனைகளை மீறியுள்ளோம். சட்டம் ஒன்றை நிறைவேற்றுமாறு அவர்கள் கூறினர். நான் 3 சட்டங்களை கொண்டு வந்துள்ளேன். இப்போது இதை உடைத்தால் என்ன நடக்கும் என்று கேட்கின்றேன். மீண்டும் வரிசையில் காத்திருக்க வேண்டி ஏற்படும். இந்த வேலை திட்டத்தை தொடர்வதா இல்லையா என்பதை இந்த தேர்தலே தீர்மானிக்க உள்ளது.
අපි මේ වැඩසටහන ඉදිරියට ගෙනියනවද නැද්ද කියන එක මේ ඡන්දය.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
මේ අවුරුදු දෙක
இந்த 3 வருடங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெரும் துயரங்களை எதிர்கொண்டனர். நாட்டு மக்களும் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டனர். ஏனைய துறையினரின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்காக நெல்லுக்கு சிறந்த விலையை பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்னும் எம்மால் அதனை செய்ய முடியாமல் போயுள்ளது. இதனை இன்னும் இழுத்து கொண்டு சென்று பலனில்லை. 7 நிறுவனங்கள் அதனை வழங்க தற்போது இணக்கம் தெரிவித்துள்ளன. அமைச்சரின் பின்னர் தற்போது எனக்கே அந்த அமைச்சு கிடைத்துள்ளது. திங்கட்கிழமை சம்பள நிர்ணய சபையில் தீர்மானம் எடுத்த பின்னர் தேவை என்றால் அதனை செயற்படுத்த விசேட சட்டத்தை கொண்டுவர நான் தயாராக உள்ளேன். அதனை செய்ய வேண்டும். இதனை இன்னும் இழுத்தடிப்பு செய்ய முடியாது. 7 நிறுவனங்கள் அதனை செலுத்த இணக்கம் தெரிவித்துள்ளன. ஏனையவர்களும் இணங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன். சம்பள நிர்ணய சபையின் தீர்மானத்தை சட்டத்தின் மூலமாவது நான் நிறைவேற்றப் போகின்றேன். அந்த சட்டத்தை கொண்டு வந்தால் அதனை நிறைவேற்றுவதற்கு தொண்டமானும் திகாம்பரமும் கையை உயர்த்தி ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதனை விட என்னால் எதனையும் கூற முடியாது.
නම් අත උස්සයි කියලා ඒක සම්මත කරගන්න.
முன்னாள் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் இங்கு கருத்து தெரிவித்தார்.
තීන්දුව අරගෙන ගැසට් කරලා.
தொழில் ஆணையாளரின் அதிகாரத்தின்படி தீர்மானம் எடுத்து அதனை வர்த்தமானியில் வெளியிட்டு எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு 14 நாட்கள் வழங்கி அந்த நிதியை உறுதிப்படுத்திய பின்னரே நாம் கொட்டகலைக்கு வந்து 1700 ரூபாய் வழங்குவோம் என்பதை அறிவித்தோம். ஜனாதிபதி அதனை உறுதிமொழியாக கூறவில்லை. ஜனாதிபதி அன்று மே மாதம் 1ஆம் தேதி கொட்டகலைக்கு வந்து எனக்கே அதனை அறிவிக்குமாறு கூறினார். எமது அமைச்சு எடுத்த தீர்மானத்தையே ஜனாதிபதி அன்று அறிவித்தார். அதன் பின்னர் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றம் சென்றன. அதற்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமையினால் இதற்காக வேறு முறையொன்றை பயன்படுத்த வேண்டும் என தீர்மானித்தோம். அதன்படியே நாம் அன்று வெளியிட்ட வர்த்தமானியை மீளப் பெற்றமையினால் அந்த வழக்கை நீக்கிக் கொள்ள வேண்டிய நிலைமை இரண்டு தரப்பினருக்கும் ஏற்பட்டது.
தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு இல்லை. திங்கட்கிழமை மீண்டும் சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது. அந்த சம்பள நிர்ணய சபையில் நாம் ஏற்கனவே யோசனை முன்வைத்த 1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்தையும் அத்துடன் 350 ரூபாய் மேலதிக கொடுப்பனவையும் வழங்கும் தீர்மானத்தை ஸ்திரப்படுத்தி அந்த தீர்மானத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதை நான் கூறுகின்றேன். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். திகாம்பரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துமோ தலைவராக இருந்தாலும் 1700 ரூபாவாக சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என ஒரு இடத்திலாவது என்னிடம் கூறியதில்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கிடைத்தால் தொண்டமான் தரப்பினர் பலமடைந்து விடுவார்கள். அவ்வாறு ஏற்பட்டால் தாம் வீழ்ந்து விடுவோம் என அவர் நினைத்து அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இதனை காலால் இழுத்தார். அது மாத்திரமன்றி பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் டீல் மேற்கொண்டு நீதிமன்றம் செல்ல தூண்டிவிட்டார். ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட குழுவினர் அனைவரும் அவ்வாறே செயற்பட்டனர்.
සියලු දෙනා ඒ විදිහට තමයි වැඩ කටයුතු කළේ කියන එක මම මේ වෙලාවේ මතක් කරනවා.
ஹட்டனில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
கொட்டகலையில வந்து ஜனாதிபதியும் மனுஷ நாயக்காரையும் வந்து வீரவசனமா மலைய மக்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு 1700 ரூபாய் சம்பளம் அதிகரிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுவரையும் கிடைக்கல வந்து. ஆனா இது கிடைக்காத பட்சத்துல வந்து இப்ப வந்து மனுஷ நாயக்கார போய் சொல்றாரு வந்து என் மேல பழிய போடுறாரு. நான் வந்து கம்பெனிக்காரன் சொல்லி வழக்கு போட சொல்லி வந்து ஒரு நாளும் நான் மலைய மக்களுக்கும் சரி தோட்ட தொழிலாளிக்கும் சரி அந்த மக்களுக்கு உரிமை சம்பந்த விஷயமோ சம்பள பிரச்சனையிலோ ஒரு நாளும் காதலுக்கும் இல்ல அந்த மக்களை எதிராக போனது கிடையாது. ஆக இப்ப முடியாதனால வந்து இப்ப போல என் மேல பாஸ் பண்றாங்க. பச்சை சரியான பொய்க்காரங்க ரெண்டு பேரும். அதனால மக்கள் தெளிவாருங்க, இந்த வாக்குகளை எண்ணித்தான் இவங்க இப்படியான பொய்களை சொல்லுவாங்க வந்து. ஆகவே மலைய மக்களுக்கு தெரியும், இம்முறை சஜித் பிரேமதாசுக்கு பெரியவாரிய வாக்குகளை அளிப்பாங்க. நாம சஜித் பிரேமதாசுக்கு கூடுதலா வாக்குகளை நாங்க எடுத்து கொடுப்போம். அதே நேரத்தில் நாங்க சேலஞ்ச் பண்றேன் ஜனாதிபதிக்கும் மனுஷ நாணயக்காரைக்கும், இந்த தேர்தலை முடிஞ்சா மலைய மக்கள் வாக்குகளை எடுத்து பாருங்க. நீங்க செஞ்ச துரோகத்துக்கு மலைய மக்கள் உங்களை வாக்களிக்க மாட்டாங்க. நுவரெலியா மாவட்டத்தில் பொது பெருவாரியாக சஜித் பிரேமதாசுக்கு வாக்கள் கிடைக்கும். நாங்க அவர்கிட்ட நாங்க பேசி வச்சிருக்கோம், நாங்க அவர் கோரிக்கை வச்சிருக்கோம். மலைய மக்கள் வந்தா காணி உரிமை, வீட்டு உரிமை, பல்கலைக்கழகம், அதே மாதிரி அவருக்கான சுகாதார வசதி, கல்வி இதெல்லாம் செயல்படுத்துவார்னு சொல்லி சிறு தோட்ட உரிமையாளர் சொல்லி அந்த நம்பிக்கையோட அவருக்கு வாக்களிக்கிறோம்.
தனிப்பட்ட விடயங்களுக்கு பதிலாக கொள்கைகளை மையமாக கொண்ட அரசியல் பயணத்தை முன்னெடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஐக்கிய வரிசைப்படுத்தல் படையணியின் கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எமது நாட்டின் இளைஞர்கள் மாற்றத்தினை எதிர்பார்க்கின்றனர். இந்த எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கு பழைய அரசியல் கலாசாரமே தடையாக உள்ளது. இந்த நாட்டின் இளம் தலைமுறையினர் உண்மையான மாற்றத்தினையும் முறைமையில் மாற்றத்தினையும் எதிர்பார்க்கின்றனர். இப்போது என்ன முறைமை உள்ளது? காண்கின்ற இடங்களில் சமூக பொருளாதார அநீதிகள் தலையோங்கியுள்ளமையே ஒரு முறைமையாக இன்று உள்ளது. சிலரின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக பெரும்பான்மையானவர்களை கீழுக்கு தள்ளுகின்றனர். இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ந்தமைக்கு இந்த இளைஞர்கள் அல்லது நீங்கள் காரணமல்ல. இந்த நாட்டை தமது தனிப்பட்ட சொத்தாக பாவித்து தமக்கு உரிமையாக்கிய அரசியல்வாதிகள் தான் அதற்கு காரணமானவர்கள். ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும் கொள்கையுடனான பயணத்தில் நாம் செல்ல வேண்டும். நான் இவ்வாறு ஒன்றை கூறுகின்றேன். யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சர்வதேச துறைமுகம் ஒன்று ஹம்பாந்தோட்டையில் உள்ளது. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சர்வதேச விமான நிலையம் ஒன்று உள்ளது. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்று உள்ளது. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சர்வதேச மாநாட்டு மண்டபம் ஒன்று உள்ளது. இதனை ஆரம்பிக்கும் போது பிழையான கொள்கைகளுடன் ஆரம்பிக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சுயநல அரசியலிலிருந்து விலக வேண்டும். இந்த சர்வதேச துறைமுகம், சர்வதேச விமான நிலையம், இந்த சர்வதேச மாநாட்டு மண்டபம், சர்வதேச விளையாட்டு மைதானம் ஆகியவை நாட்டுக்கு சுமை என பலரும் விமர்சிக்கின்றனர். சுமையென விமர்சனம் செய்வது இலகுவானது. சுமை என்று நினைத்த விடயங்கள் ஹம்பாந்தோட்டை மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் பிரயோசனமாகும் வகையில் உருவாகுவது மிகவும் கடினமானதாகும். பயனற்ற ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை பயனுள்ள துறைமுகமாக மாற்றுவோம் என உங்களுக்கு நான் வாக்குறுதி தருகின்றேன். பயனற்ற ஹம்பாந்தோட்டை விமான நிலையத்தை பயனுள்ள விமான நிலையமாக மாற்றுவோம். பயனற்ற மாநாட்டு மண்டபத்தை பயனுள்ள மண்டபமாக மாற்றுவோம். யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் சர்வதேச மைதானம் தொடர்பில் உருவாக்கியுள்ள திட்டம் நிறைவடைந்து விட்டது. பல்வேறு சர்வதேச முதலீடுகளை கொண்டு வந்து வெள்ளை யானையாக உள்ள திட்டங்களை பயனுள்ள திட்டங்களாக மாற்றுவதற்கான பொறுப்பினை நானும் எனது குழுவும் ஏற்கின்றோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கொள்கை பிரகடனம் எதிர்வரும் 26ஆம் திகதி வெளியிடப்படும் என கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அம்பிலிபிட்டியவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இன்று மாலை கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். மறுமலர்ச்சிக்காக ஒன்றுபட்ட நாடு திசைகாட்டியின் மக்கள் பேரணி அம்பிலிபிட்டியவில் இன்று மாலை நடைபெற்றது.
අපේ බලාපොරොත්තුව, ජනතාවගේ බලාපොරොත්තුව, ඒ වගේම එළඹෙන ජනාධිපතිවරණයේදී නියත ජයග්‍රහණයෙන් මේ රටේ ජනාධිපති බවට පරිවර්තනය වන පත්වෙන අපේ ආදරණීය නායකයා වේදිකාවට සම්ප්‍රාප්ත වන අවස්ථාව, අපේ ආදරණීය නායකයා.
ආරම්භයේදී ජාතික ජන බලවේගයට එරෙහිව දේශපාලන මතය බවට පත් වෙලා තිබ්බේ දිනන්න බෑ.
ஆரம்பத்தில் வெல்ல முடியாது என்பது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான அரசியல் நிலைப்பாடாக காணப்பட்டது. எனினும் தற்போது ஒரு விடயம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வர முடியாது என முதலில் கூறினர். தற்போது என்ன கூறுகின்றனர்? வந்தால் என கூறுகின்றனர். அவ்வாறு கூறுபவர்கள் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்துவிட்டார்கள் என கூறுவார்கள். தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எமது கொள்கைகளில் இல்லாத, நாம் கூறாத அவர்களே உருவாக்கிய கதைகளை கூறிக்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இவை அனைத்திற்குமான சிறந்த பதிலை நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை 26ஆம் தேதி நாம் வெளியிட எதிர்பார்த்துள்ளோம். வறுமையை ஒழிப்பதே எமது முக்கிய சவாலாக இருக்கின்றது. இந்த ஆட்சியாளர்கள் எப்போதுமே வறுமையை ஒழிப்பதில்லை. ஏன்? வறுமை அவர்களுக்கு தேவை. கடனை செலுத்த முடியாமல் இருந்த நாடு ஏனைய நிறுவனங்கள் மற்றும் நாடுகள் கூறும் விதத்தில் நாம் ஆடுவதற்கு நேர்ந்துள்ளது. இன்று என்ன செய்கின்றனர்? அவர்கள் மத்தளம் அடிக்கின்றனர், நாம் நடனமாடுகின்றோம். வறுமையிலிருந்து எமது நாட்டை மீட்டெடுத்து செல்வந்த நாடாக இந்த நாட்டை மாற்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. 76 வருடங்கள் இதனை செய்யாதவர்கள் இதனை செய்வார்களா? மஹிந்த ராஜபக்ச 70ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்திற்கு சென்றார். தற்போது 54 வருடங்களாகின்றன. வியட்நாம் எம்மை முந்திச் சென்றுள்ளது, தென்கொரியாவும் முந்திச் சென்றுள்ளது, சீனாவும் முந்திச் சென்றுள்ளது. இனி அந்த பழைய பொருள் தொடர்பில் ஆராய்ந்து பயனில்லை. ரணில் விக்ரமசிங்க 77ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்திற்கு வந்தார். தற்போது 47 வருடங்களாகின்றன. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்கு என்ன நடந்தது? மக்கள் மேலும் மேலும் கஷ்டத்தில் வீழ்ந்தது மாத்திரமே நடைபெற்றது.
තියාගන්න. ජනතාවට මොකද උනේ? ඒ හැම කලම ජනතාව තව තවත් අමාරු වැටිච්ච එක සිද්ධ වුණේ.
மக்கள் போராட்ட கூட்டணியின் பொலனறுவை மாவட்ட குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மக்கள் போராட்ட கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் போபகே தலைமையில் நடைபெற்றது.
දැන් මේ කාන්තා සමුළුව අමතලා
பெண்கள் மாநாட்டில் ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார், 3 பெண்கள் அவருக்கு உதவி செய்தார்கள். அந்த 3 பேருக்கு இயல்பாகவே இந்த பயணம் அமைவதாக கூறினார். அவர் சீதாராமனின் பெயரை கூறுகின்றார், கிறிஸ்டலீனா ஜோஜீவா, அதே போன்று சமந்தா பவரின் பெயரை கூறுகின்றார். அதாவது சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிய பெண்கள் உண்மையில் யார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து $1 பில்லியன் கிடைத்தமையால் வருடாந்தம் 6 பில்லியனை நாம் செலுத்துகின்றோம். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று அங்கு சிரமப்படுகின்ற பெரும்பான்மையான பெண்கள் உள்ளனர். அது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க சிந்திக்கவில்லை. இந்த நாட்டிற்கு 4 பில்லியனை நாள்தோறும் கொண்டு வந்தது ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்களே. ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்களை மறக்கின்ற ரணிலுக்கு கூறுகின்றோம், இல்லை, இந்த பொருளாதாரத்தை உருவாக்கியது வேலை செய்கின்ற பெண்களே ஆவர். எந்த ஒரு அமைப்போ எந்த ஒரு நாடோ பொதுமக்களுக்கு விடுதலையோ சுதந்திரத்தையோ வழங்கவில்லை. இல்லை, விடுதலையையும் சுதந்திரத்தையும் கடன் வழங்குனர்களுக்கும் ரணிலின் வகுப்பினருக்கும் மாத்திரமே வழங்கினர். ரணிலை தோல்வியடைய செய்வதாக கூறி முட்டுக் கொடுக்கும் எதிர்க்கட்சியினரையும் ரணில் விக்ரமசிங்கவினரையும் தோல்வியடைய செய்யும் பிரசாரத்தை நாம் இந்த நாட்களில் நிறைவேற்றிவிட்டோம்.
අපි මේ බිමේ හදලා ඉවරයි. ඒ ජන අරගල සන්ධානය.
News First.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் ஒரு ரீலோட்ல முழு வீட்டுக்கும் மாதத்துக்கே போதுமான இன்டர்நெட் இருக்கே.
அன்று உங்கள் அபிமான எக்ஸ்பர்ட் இன்று மேம்படுத்தப்பட்டதாக புதிய தோற்றத்துடன் புதிய Godrej expert hair colour liquid இப்பொழுது நெல்லி மற்றும் கற்றாழையின் ஊட்டத்துடன். Godrej expert hair colour liquid 5 நிமிடத்தில் கருமையான தலைமுடி.
நிஷாந்த், கட்டளையா? என்ன இது?
இப்பவாவது கட்டுவோமா?
ரைனோ ரூஃபிங் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் புரட்சிகரமிக்க அறிமுகம் RBS cement panels. காலமும் செலவும் மிச்சம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது தொடர்பில் மக்களின் கருத்துக்களை கேட்டறியும் முயற்சியில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ஈடுபட்டுள்ளார்.
திருப்பம்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மக்கள் சந்திப்பு வவுனியா புதிய சாளம்பை குளத்தில் இன்று நடைபெற்றது.
2 வருடங்களாக இனவாதம் என்பது இந்த நாட்டிலே மிகவும் ஒரு குறைந்த காலமாக, இனவாதம் பேசுகின்றவர்கள் சிறைக்கு செல்லுகின்ற ஒரு காலமாக, மதவாதிகளும் இனவாதிகளும் ஒரு கட்டப்பட்டிருக்கின்ற இந்த காலத்திலே தான் ஒரு தேர்தல் நமது நாட்டுடைய பொருளாதாரத்தை மையமாக வைத்து வந்திருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கின்ற 2 பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் உங்களுடைய கட்சியுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்பதற்கும் இறைவன் அந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அதை நான் தனியனாக போய் அவர்களோடு பேசி முடிவெடுக்காமல் கட்சியோடு நான் கதைத்தேன். கட்சியின் உயர்வீடத்தை கூப்பிட்டு கதைத்த பொழுது சிலர் சொன்னார்கள் சஜித் பிரேமதாசா என்று, சிலர் சொன்னார்கள் ரணில் விக்ரமசிங்க என்று, ஒரு சிலர் சொன்னார்கள் அனுர குமார திசாநாயக்க என்றார். என்றாலும் நான் பார்த்தேன், இந்த 55 பேரோடு இந்த முடிவை எடுக்காமல் நமது கட்சியின் ஆதரவாளர்களோடு பேசுவோம் என்று 14ஆம் தேதி வரை காலக்கெடுவை விதித்துவிட்டு இன்று முதல் முதலாக இந்த சாலம்பெக்குள மண்ணிலே உங்களோடு இந்த வவுனியா மாவட்டத்திலே இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த கட்சியில எங்கிருந்தாலும் கட்சி பலமாக இருக்கின்றது, கட்சியின் கட்டமைப்பு பலமாக இருக்கிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது தொடர்பில் மக்களின் கருத்துக்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் கேட்டறிந்து கொண்டார்.
இந்த தேர்தலிலே அநேகமாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளித்தால் நிச்சயம் வெல்லக்கூடிய வாய்ப்பு.
ரிஷாத் பதியுதீன் தலைமைத்துவத்தை பொறுப்பு கொடுத்துட்டு அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நான் கட்டுப்படுவோம். ஆனா இப்ப நிலைப்பாடுக்கு சஜித் அவர்களுக்கு போட்டு
சஜித்தை ஆதரிக்கிறதுக்கு நாங்கள்
முன்வருகிறோம்.
திருப்பம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று காலை நடைபெற்றுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனின் கொழும்பு இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசமும் கலந்து கொண்டிருந்தார். சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் கலந்துரையாட தாம் எதிர்பார்ப்பதாகவும் இதன்போது நாமல் ராஜபக்ச கூறியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். நாட்டு மக்கள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினையை தீர்ப்பதற்கு தமது கட்சியிடம் காணப்படும் வேலைத்திட்டம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
திருப்பம்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவோர் பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா?
நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுவியிருக்கின்றோம். எதிர்வரும் 15ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வேளையிலே வெல்லக்கூடிய வேட்பாளர்கள், குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், இவர்கள் எங்களுடன் பேசுவதற்கான காலம் தற்போது இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொள்கின்றேன். ஏனென்றால் இன்னும் 5 நாட்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு இருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நியாயமான தீர்வை இவர்கள் வைத்தால் நாங்கள், என்னுடைய நிலைப்பாடு, நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வது உகந்ததாக இருக்கும் என்பது. அவர்களுடன் நாங்கள் பேசி அவர்கள் எங்களது கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் இந்த தமிழ் பொது வேட்பாளரது பெருமதி, அதாவது நாங்கள் எதற்காக இந்த தமிழ் பொது வேட்பாளரை போட்டோமோ அது சரி என்பதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஜனாதிபதி வேட்பாளரை நீங்கள் பேசும்போது அவர்கள் உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை பின்வாங்குவீங்களா?
எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். அந்த தீர்வு கிடைக்கும் என்றால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும்.
திருப்பம்.
ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமையில் தமிழ் பொது வேட்பாளர் வாய்ப்புகளும் வகிப்பாகங்களும் என்ற தலைப்பில் கிளிநொச்சியில் இன்று கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
வரலாற்றிலே நான் நினைக்கிறேன், ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுகிற காலங்களில் யாராவது யாழ்ப்பாணத்திலே தேடி வந்து அரசியல் கட்சி அலுவலகங்களில் ஆதரவு திரட்டியதாக நான் அறியவில்லை. ஆனால் இந்த வருடம் தென்னிலங்கையினுடைய பிரதான வேட்பாளர்கள் யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற அரசியல் கட்சியின் அலுவலகங்களை தேடி வந்து ஆதரவு கேட்கிறார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்கிற கருப்பொருள் மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களிடம் செலுத்துகிறது. எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பதை சமஷ்டி அடிப்படையில் பேசுவதற்கு நாங்கள் தயார் என்றாவது ஒரு வார்த்தையை இந்திய அமெரிக்க தூதுவருக்கு முன்னிலையாவது எழுதி தரட்டும் எந்த ஒரு வேட்பாளராவது. அல்ல இந்த மூன்று வேட்பாளர்களும் சொல்லட்டும், பிரதான வேட்பாளர்கள் மூன்றோ நாலு, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக சமஷ்டி அடிப்படையில் பேச தயார். அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரஷர், நாங்கள் கொடுக்கிற ஒரு பிரஷர் தென்னிலங்கையில இருக்கிறவர்கள். இந்த பிரஷர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார். இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம். நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்ய இருக்கிறேன். இங்கே நடந்த விடயங்களை நாங்கள் மக்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை முன்வைப்பதற்கான எங்களுடைய கட்சி ரீதியான உரிமை எங்களுக்கு உண்டு, அதனை நாங்கள் முன்வைப்போம்.
ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி தெரிவித்துள்ளது. கட்சியின் அரசியல் குழுவின் தீர்மானத்தை கட்சியின் தலைவர் அசங்க நவரத்ன இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
පක්ෂයේ හුඟ දෙනෙක් යෝජනා කරා ශ්‍රී ලංකා අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් කළ යුතුයි කියන කාරණාව.
கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவர் போட்டியிட வேண்டும் என கட்சியின் பெரும்பாலானோர் யோசனை முன்வைத்தனர்.
නමුත් ඒක අපේ පක්ෂය තුළම නැවත සාකච්ඡා කරලා ඒ අදහස බැහැර කරලා මේ වෙලාවේ ප්‍රධාන අපේක්ෂකයෙකුට අපි උදව්වක් ලබා දිය යුතුයි කියන ස්ථාවරය පක්ෂයේ බහුතරයගේ අදහස බවට පත් වුණා.
எனினும் கட்சியில் மீண்டும் ஆலோசிக்கப்பட்டு அந்த யோசனைக்கு பதிலாக தற்போதுள்ள பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவளிக்க பலரின் கருத்து காணப்பட்டது. தற்போது தேர்தல் ஒன்றுக்கு அவசியமில்லை என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இருந்தாலும் சட்ட ரீதியான தேர்தலுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
අපි පෞද්ගලිකව දරන මතය තමයි මේ මොහොතේ රටට මැතිවරණයක් අවශ්‍ය නැහැ කියන කාරණාව. නමුත් ඒක නීති අනුකූලව මැතිවරණයක් අපිට ලබා ගන්න සිදු වුණා.
தற்போது நாட்டின் ஜனாதிபதியாக செயற்படும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் கொள்கை மாறுபட்டு காணப்பட்டாலும் குறிப்பிட்ட காலத்தில் இந்த நாட்டில் தொடர்ந்தும் அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும்.
මේ වෙලාවේ රටේ ජනාධිපති විදිහට කටයුතු කරන රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා අපේ දේශපාලන අදහස් කොයි ආකාරය වුණත්, අපේ දේශපාලන ප්‍රතිපත්තීන් කොයි ආකාරය වුණත් එතුමාට තවදුරටත් මේ රටේ යම් කාල සීමාවකට බලය ලබා දිය යුතු කියන ස්ථාවරයෙන් තියෙනවා.
ரணில் விக்ரமசிங்க மட்டுமே சர்வ வல்லமையுள்ள தெரிவு என்று நாம் கூறவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் நாடு மீண்டெழும் நேரத்தில், அதாவது ICUவில் காணப்படக்கூடிய நோயாளியை மருத்துவ உபகரணங்களிலிருந்து வெளியே எடுக்கும் வரையில் அதற்கான மருத்துவர் அங்கு இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கின்றோம்.
ශ්‍රී ලංකා මහජන පක්ෂය ඒ තීරණය ලබා දුන්නා ජනාධිපතිවරයා එතුමාට සහාය පළ කරන්න ඕනේ කියන කාරණා. කියන්නේ නෑ සර්ව බලධාරී.
ඉන්න වෛද්‍යවරයා මත ඒ ලෙඩා පවතින්න ඕන කියන ස්ථාවරය තමයි ඉන්නේ.
ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி 1984ஆம் ஆண்டு விஜயகுமாரதுங்க தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா மகாஜன கட்சி கோட்டாபய ராஜபக்சவின் வெற்றிக்காக செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் பலம்.
அம்பாறை மாவட்டத்தில் தற்போது சிறுபோக நெல் அறுவடை முன்னெடுக்கப்படும் நிலையில் நிர்ணய விலையின்றி இறக்காமம் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை இறக்காமம் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட ஆஸ்பத்திரி சேனை, திராவோடை, ஆனை விழுந்தான், கொச்சிக்கலந்து ஆகிய பகுதிகளில் 2500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டது. தற்போது நெல் அறுவடை ஆரம்பித்துள்ள நிலையில் உரிய நிர்ணய விலையின்றி தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் மழையிலும் வெயிலிலும் வேளாண்மையில் ஈடுபட்ட விவசாயிகள் தற்போது நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
நாங்கள் கடந்த வீடு சாமான் எல்லாம் அடகு வச்சு வெள்ளாமை செய்த உடனே கடைசியில் வந்து மில்கார முதலாளி மாதிரி 6000 6500க்கு நெல் எடுக்காது. எங்களுக்கு குறைஞ்சது 8000 7500 ரூபா நெல் நிர்ணயிக்கப்பட்டால் தான் ஒரு மன சந்தோஷம் ஒன்று கிடைக்கும் எங்களுக்கு.
ஒரு அந்த பசலை வாங்குற காசு கூட இல்லை, ஏக்கருக்கு அழிவு நட்ட காசு கூட கிடைக்கல. அங்காலையும் ஆனை இங்காலையும் ஆனை ராவைக்கு விடிய விடிய கண்முழிப்பு 6500 ரூபாய்க்கு விடுத்து எப்படி நாங்கள் புள்ள குட்டிகளுக்கு வாழ்க்கை கொண்டு
நாங்கள் உழவு மிஷின்காரனுக்கு என்ன தண்ணி ஊற்றிக்கு வந்து எங்களுக்கு செஞ்சாரா இல்லை மக்க மக்க மறிச்ச பிரச்சனை, எண்ணெய் பிரச்சனை, இதெல்லாம் எங்களுக்கு என்ன சும்மா தாரா? நீங்கள் நெல்லுக்கு சரியான ஒரு விலையை ஒன்று தாங்க.
தொடர்வது சர்வதேச செய்தி. மாணவர்களின் தொடர் போராட்டங்களின் காரணமாக பங்களாதேஷின் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உபைதுல் ஹசன் ராஜினாமா செய்துள்ளார். ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவான தலைமை நீதிபதி உடனடியாக பதவி விலக வேண்டும் என பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி விலகியமை அடுத்து உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் குழாமும் பதவி விலக வேண்டும் என போராட்டக்காரர்கள் குறிப்பிட்டனர். பங்களாதேஷின் வங்கி ஆளுநர் அப்துல் ரவுப் தலூக்தர் தனிப்பட்ட காரணத்தினால் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். அரசாங்கத்தின் வேலைவாய்ப்பு ஒதுக்கீடு முறைமைக்கு எதிராக மாணவர்களால் மேற்கொள்ளப்படும் போராட்டங்களால் ஷேக் ஹசீனா கடந்த திங்கட்கிழமை நாட்டிலிருந்து தப்பிச் சென்றார். ராணுவத்தினர் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்ததுடன் பிரதமர் உத்தியோகபூர்வமாக பதவி விலகாமை காரணமாக இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பது உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்படும் என ஷேக் ஹசீனாவின் மகன் தெரிவித்தார். பிரேசிலின் கஸ்கவேலிலிருந்து சாவ் பவுலோ நோக்கி பயணித்த விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 61 பேர் உயிரிழந்துள்ளனர். வேபாஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் விமானத்தினுள் 57 பயணிகள் மற்றும் 4 விமான ஊழியர்கள் இருந்துள்ளனர். விமான விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சக்தி கிரவுன் காலிறுதிப் போட்டிகள் இன்று முதல் நேரடியாக ஒளிபரப்பாக உள்ளன. ஸ்டைன் கலையகத்திலிருந்து நேரடியாக ஒளிபரப்பாகும் சக்தி கிரவுன் காலிறுதிப் போட்டியுடன் தற்போது இணைந்து கொள்வோம். வணக்கம்.